அதல விதல முதலந்த தலங்களென அவனியென அமரரண்டத்த கண்டமென அகில சலதியென எண்டிக்குள் விண்டுவென அங்கி பானு. அதல விதல முதலந்த தலங்களென அவனியென அமரரண்டத்த கண்டமென அகில சலதியென எண்டிக்குள் விண்டுவென அங்கி பானு. அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையும் அறையென அருந்தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம். அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையும் அறையென அருந்தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம். உதயமிழ இருள் விடிந்த கணந்தனில் ஹிருதய கமல முகிழங்கட்டவிழ் துணர்வில் உணரும் அனுபவம் மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன். உதயமிழ இருள் விடிந்த கணந்தனில் இருதய கமல முகிழங்கட்டவிழ்ந்துணர் உணரும் அனுபவம் மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன். உதவ இயலினிய செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமையுனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ. உதவ இயலினிய செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமையுனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ. ததததததததந்தத்ததந்ததத திதி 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 திந்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகு திந்தி தோந்தி ததததததததந்தத்தந்ததத திதி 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 திந்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகு திந்தி தோதி ததததததத தந்தத்த தந்த திதி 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 திந்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகு திந்தி தோனி ததத தத தத தந்தத்த தந்த தத திதி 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 திந்தி திந்தி திதி தகுகு தகு தகுகு தந்தத்த தந்தகு திந்தி தோனி சகக சககனக தந்தத்த குங்கனக D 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 தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளும் சகக சககனக தந்தத்த குங்கனக D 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 தகக தகதகக தந்தத்த தந்தகக என்று தாளம் சகக சககனக தந்தத்த கொங்கனக டிடி டிண்டிட்டி டிண்டிடி தகக தக தகக தந்தத்த தந்ததக என்று தாளம் சகக சககனக தந்தத்த கொங்கனக டிடி டிண்டிட்டி டிண்டிடி தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாளம் பதலை திமிலை துடித்தாம் வட்ட மும்பெருக அகில நிசிசர நடுங்க கொட்டுங்கழுகு பரிய குடப்படுவெலும்பை பிடுங்கரண துங்க காளி பதலை திமிலை துடித்தாம் வட்ட மும்பெருக அகில நிசிசர நடுங்க கொடுங்கழுகு பரிய குடப்பழுவெலும் வைப்பிடுங்கரண துங்க காளி பௌரி இட நரி புலம்ப பருந்திறகு கௌரி இட இகலை வென்று சிகண்டிதனி பழநி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பௌரி இட நரி புலம்ப பருந்திறகு கவரி இட இகலை வென்று சிகண்டிதனி பழநி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பழநி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே.